உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 19.12.2025 இன்று குவைத்தில் வந்த ஒரு முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். குவைத்தில் வீட்டு பணிப்பெண் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு அதிர்ச்சி செய்தி வெளியாகியுள்ளது. குவைத்தின் ஹால் ஷப ஹால் பகாரி பகுதியில் ஆசிய நாட்டவர் வீட்டு பணிப்பெண் இறந்து கிடப்பதாக உள்துறை அமைச்சகம் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கிடைத்துள்ளது. அழைத்த அரபு நபர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் ஹவாலி கவர்னரேட்டில் பாதுகாப்பு அதிகாரிகள், துப்பறியும் அதிகாரிகள், தடயவியல் அதிகாரிகள், பிரேத பரிசோதனை அதிகாரி மற்றும் அரசு வழக்கறிஞர்கள் உள்ளிட்டோர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்தனர். அதிகாரிகள் நடத்திய பரிசோதனையில் வீட்டு பணிப்பெண் அடுக்குமாடி குடியிருப்பின் சமையல் அறையில் இறந்து கிடந்துள்ளார். ஆரம்பகட்ட பரிசோதனையின் உடலில் வெந்நீர் ஊற்றப்பட்டதால் ஏற்பட்ட பலத்த தீக்காயங்கள், எலும்பு முறிவுகள் மற்றும் இரத்த காயங்கள் இருந்ததாகவும் தெரிவித்தனர். இதனால் பாதுகாப்பு அதிகாரிகள் முன்கூட்டியே திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டதாக வழக்கு பதிவு செய்து கணவன் மனைவியை கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். முதல்கட்ட விசாரணையில் வீட்டு பணியாளர்களுக்கு ஸ்பான்சர்களின் மனைவிக்கும் இடையே தகராறுகள் இருந்ததாகவும், தனது குழந்தைகளை தாக்கியதற்காக பணிப்பெண்ணை லேசாக அடித்ததாகவும், முதல்கட்ட விசாரணையில் வீட்டு பணியாளருக்கு ஸ்பான்சரின் மனைவிக்கும் இடையே தகராறுகள் இருந்ததாகவும், தனது குழந்தையை தாக்கியதற்காக பணிப்பெண்ணை லேசாக அடித்ததாகவும், பின்னர் சமையல் அறைக்குள் இறந்து கிடந்ததாகவும் மனைவி ஆரம்பகட்ட விசாரணையில் கூறினார். தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகின்றன. உயிரிழந்தவர்கள் ஆசிய நாட்டவரான பணிப்பெண் என்றும் தெரிவித்த அதிகாரிகள் குறிப்பாக எந்த நாட்டவர் என்று விவரங்களை உடனடியாக வெளியிடவில்லை. கைது செய்யப்பட்ட கணவன் மனைவி இரண்டு பேரும் அரபு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த முழுமையான செய்தி அடுத்த தகவலோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.